என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம சபையாருக்கு எழுதின நிருபத்தில் பனிரெண்டாவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அதில் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு எப்படி சுட்டி காட்டுகிறார்? உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் அநேகருடைய அன்பு எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? மாயம் நிறைந்ததாய் காணப்படுகிறது. உதாரணத்துக்கு, அருமையான வாலிப மகனே, வாலிப மகளே, உன்னிடத்தில் உன் காதலன் அல்லது உன் காதலி மிக உன்னை அன்பு கூறுவது போல உன்னிடத்தில் பேசலாம், நடந்து கொள்ளலாம். ஆனால் அதன் மறைவில் காம விகாரம் என்பது மறைந்திருக்கிறது என்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடிகிறதா? இன்றைக்கு எத்தனை வாலிப பிள்ளைகள் காதல் வலையில் விழுந்து மெய்யாகவே இந்த பையன் என்னை அதிகமாக நேசிக்கிறான், இந்த பொண்ணு என்னை அதிகமாக நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலியான அன்பை நம்பி தங்க சரீரத்தை தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதன் பின்பாக என்ன நடைபெறுகிறது? தங்கள் காம இச்சைகளை தீர்த்து கொண்ட பின்பு அந்த இடத்திலே கொஞ்சமாகிலும் அந்த அன்பை நாம் பார்க்க முடியாது பாருங்கள். இதைதான் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மாயமான அன்பு, உள்ளத்தில் மறைந்திருக்கிற கொடிய பாவங்கள். ஆண் நண்பன் உன்னிடத்தில் மிக அருமையாய் அன்பாய் பேசுவான். உன் தாய் தகப்பனுடைய அன்பை விட ரொம்ப அருமையான அன்பாக காணப்படும். இவனை போல ஒரு அன்பானவனை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி நீ நினைப்பேன். கள்ள காதலன் கள்ள காதலியுடைய அன்பெல்லாம் இப்படி தான் தெரியும். ஆனால் அதன் உள்நோக்கு என்னவா இருக்கும்? கொடிதான பாவங்கள், கொடிதான துர் இச்சைகள் காணப்படும் பாருங்க. இவைகளெல்லாம் மாயமான அன்பு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி வாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நம்முடைய அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மீது காட்டின அந்த தெய்வீக அன்பாய், மாயமற்ற அன்பாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து இயேசுவின் அன்புக்குள்ளாய் வளர்ந்து பெருகுவோம். அதே அன்பை மற்றவர்களுக்கும் நாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் காட்ட ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.